தமிழக முதல்வர் காணொளி காட்சி வாயிலாக திறந்து வைக்கப்பட்ட ஊராட்சி மன்ற அலுவலகம் 4 நாளில் மேற்கூரை இடிந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தரமற்ற கட்டிடம் கட்டப்பட்டுள்ளதாக கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் ஒன்றியத்துக்கு உட்பட்டு சூரியனார்கோவில் ஊராட்சியில் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டு கடந்த 16ஆம் தேதி தஞ்சை மாவட்டத்திற்கு வருகை தந்த தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினால் திறக்கப்பட்டது. ஆனால் திறப்பதற்கு முதல் நாளே ஊராட்சி மன்ற அலுவலகத்தின் 2 அறைகளின் மேற்கூரைகள் பெயர்ந்து விழுந்துள்ளன. இதையடுத்து அவசர அவசரமாக அவை பூசப்பட்டன. பின்னர் முதலமைச்சர் திறப்பு விழாவிற்கு பிறகு இன்று பழைய ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் இருந்து புதிய கட்டிடத்திற்கு ஊழியர்கள் வந்து பணியாற்றியுள்ளனர். அப்போது மீண்டும் கட்டடத்தின் மேல்கூரை இடிந்து விழுந்துள்ளது. அதிர்ஷ்டவசமாக அந்த அறையில் ஊழியர்கள் யாரும் இல்லாததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. முதலமைச்சர் திறந்து வைத்து 4 நாட்கள் கூட முடிவடையாத நிலையில் 30 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட ஊராட்சி மன்ற அலுவலகத்தின் மேற்கூரைகள் இடிந்து விழுந்து வருவதால் அப்பகுதி பொதுமக்கள் அதிர்ச்சியும் அச்சமும் அடைந்துள்ளனர். எனவே இந்த தொகுதியைச் சேர்ந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், மாவட்ட ஆட்சியர் மற்றும் கட்டிட செயற்பொறியாளர்கள் ஆகியோர் கட்டிடத்தின் உறுதித்தன்மையை ஆய்வு செய்து அதன் பிறகு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.